வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வேத காலத்தை குறித்து, அதில் பார்ப்பனியத்தின் ஊடுருவல் குறித்து, அவர்களுடைய அந்த அடுத்த கட்ட வளர்ச்சி குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதில் மகாஜன பதங்கள் அப்படிங்கிற அந்த 16 அரசுகள் குறித்து, அந்த காலகட்டத்தில் நிலவிய சமூக சூழல் குறித்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
மகாஜனபதங்கள் அப்படிங்கிறது ஒரு புத்தர் காலத்து அரசியல் நிலையை குறிக்கின்ற ஒரு கருத்தியல், ஒரு வரலாற்று தொகுப்பு. மகாஜனபதங்கள் என்று வருகின்ற பொழுது இதை மூன்று விதமான வரலாற்று ஆவணங்கள் மூலம் அல்லது ஆவணங்கள் மூலம் வரலாறை அதை படைப்பதற்கான சில பொருட்கள் மூலம் தெரிந்து கொள்கின்றோம். ஒன்று பௌத்தத்தால் உருவாக்கப்பட்ட அந்த இலக்கியங்கள், இரண்டாவது ஜைனத்தால் உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள், மூன்றாவது புராண இதிகாசங்கள், நான்காவது ஒன்றும் இருக்கிறது, அது கிரேக்க குறிப்புகள், அயலவர் குறிப்புகள், கிரேக்க குறிப்புகள். இந்த நான்கு குறிப்புகள் மூலமாக நாம் புத்தர் காலத்தில் அரசியல் நிலைமை எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு முடிகின்றது. அதை ஒரு சொல்லில் விளக்குவது தான் மகாஜனபதம் என்பது. மகாஜனபதத்தை பற்றி, ஜனபதம் என்பதை பற்றி பாணினியும் குறிப்பிடுகின்றார். புத்தர் காலம் வரையில் இந்திய வரலாறு உறுதிப்படாமல் இருக்கிறது. கால வரையறை தெரியாது, எது கற்பிதம் எது உண்மை என்று தெரியாது. அனைத்தையும் கலந்த ஒரு கலவையாக நமக்கு அந்த வரலாற்றை தெரிகின்றார்கள். வரலாற்று எழுதுபவர்களுக்கு இருக்கின்ற சார்புகளுக்கு ஏற்ப செய்திகளுக்கு விளக்கங்கள் மூலமாக ஒரு வரலாற்றை படைக்க முற்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் புத்தர் காலம் முதல் வரலாறு திடப்படுகிறது. ஏனென்றால் பலவிதமான சான்றுகள் வருகின்றன. இந்த சான்றுகளில் மிக தொன்மையான சான்று அல்லது சமகால சான்று என்று சொல்ல போனால் அது பௌத்த குறிப்புகள் மட்டும்தான். பௌத்த குறிப்புகளே நினைவில் வைத்துக்கொண்டு பிறகு எழுதப்பட்டவை உண்டு. பின்னர் இலங்கையில் உருவாக்கப்பட்ட மகாவம்சம், ராஜவம்சம், தீபவம்சம் போன்ற நூல்களில் செய்திகள் தரப்படுகின்றன. அதே போல இருக்கின்ற பௌத்த அந்த நிகாயா நூல்களில் இதை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. ஜைனம் நூல்கள் பெரும்பாலும் சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஜைன நூல்கள், அவை மிக மிக பிற்காலத்தை சார்ந்தவை. ஆனால் இங்கே இந்திய வரலாற்றை எழுதுகின்ற ஒருதலை பட்சமானவர்கள் இந்த மகாஜன பதங்களை பற்றியும் அதற்கு முந்தைய காலத்தை பற்றியும் எழுதுவதற்கு முற்றிலும் நம்பி இருப்பது புராணங்கள். 18 புராணங்கள். பெரும்பாலும் உபபுராணங்கள் என்று சொல்லப்படுகின்ற புராணங்களை அவர்கள் குறிப்பிடுவது கிடையாது. 18 புராணங்கள், வாயு புராணம், விஷ்ணு புராணம், பாகவத புராணம் போன்ற புராணங்களை பெரிதும் நம்பியிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் அவர்கள் அந்த தொன்மை கால வரலாற்றை புனைய விரும்புகின்றார்கள், புனைய முற்படுகின்றார்கள். அதை அப்படியே நமக்கு தருகின்றார்கள். ஆனால் அவர்களே ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். நீங்கள் அந்த பாரதிய வித்யாபவனுடைய நூற்களில் வேதிக்கேஜ் என்று சொல்லப்படுகின்ற அவ்வளோ மிகப்பெரிய ஒரு நூல். அந்த நூலில் என்ன சொல்லியிருக்கான்னு இதை பற்றி குறிப்பிடுற இடத்துல, புராணங்கள் குப்தர் காலத்திலோ அதுக்கு பிறகோ தான் எழுதப்பட்டன. அதை இவர்கள் புத்தர் காலத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு 900 ஆண்டு அல்லது 1000 ஆண்டுக்கு பிறகு எழுதப்படுகின்றன. அல்லது 800 ஆண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள், 800 ஆண்டுக்கு பிறகு எழுதப்படுகின்றன. அவற்றுக்கு பிறகுதான் ராமாயணம், மகாபாரதம் இன்றைய வடிவம் பெறுகிறது என்கின்றார்கள். ஆகவே இந்த ஆவணங்களில், வரலாற்றை அறிய உதவுகின்ற ஆவணங்களில் மிக மிக தாமதமாக உருவாக்கப்பட்டது, பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை மகாபாரதம், ராமாயணம். கருப்பொருள் ஏற்கனவே இருக்கலாம். இன்றைய காவிய வடிவம் பெறுவது குப்தர் காலத்தில் தான், அதற்கு பிறகுதான் வருகின்றன. புராணங்களுக்கும் பல தொகுப்புகள் உண்டு. ஒரு தொகுப்பிலும் மற்றொரு தொகுப்பு மாறுபடும். ஒவ்வொரு இந்த புராணத்தை எதை வைத்து கொண்டு கூறுகின்றார்கள் என்றால், ஒவ்வொரு புராணத்தின் இறுதி பகுதியிலும் வம்சாவளி என்ற ஒன்று இருக்கும். அவர்கள் இரண்டு விதமான வம்சாவளிகளை குறிப்பிடுகின்றார்கள். இந்த வம்சங்களை பற்றி கடவுளர் வம்சம், அதை தவிர முக்கியமான மன்னர்கள், சிறப்பு வாய்ந்தவர்களது வம்சம், சூரியகுலம், சந்திர வம்சம். இதை இந்த மன்னர்கள் ஆண்டவர்கள் வம்சத்துடன் இவர்கள் ரிஷிகள் புரோகிதர்கள் வம்சத்தை இரண்டாவதாக கொண்டு வருகின்றார்கள். இரண்டு வம்சாவளிகள் வருகின்றன. இப்போ சூரியகுலம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராமர் அந்த அயோத்தி அந்த பகுதியை சேர்ந்து, சந்திரகுலம் பாண்டவர் அந்த பகுதியை சேர்த்து கொண்டு வர்றது. இப்படி இதற்கு புராணங்களில் ஒரு விதமாக இருக்கும், ராமாயண மகாபாரதத்தில் வேறு விதமாக இருக்கும். ஒன்றுக்கொன்று பொருந்தாத குறிப்புகள் இருக்கின்றன.
ஆனால் இதைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். புத்தர் காலத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற பௌத்த இலக்கியங்களை பெரும்பாலும் தவிர்க்க முற்படுகின்றார்கள். ஆனால் மகாஜன பதங்கள் வருகின்ற பொழுது அவர்களே அவர்களை அறியாமல் ஒப்புக்கொள்ளுகின்றார்கள். இந்த மகாஜனங்களை பற்றிய குறிப்புகளை, விரிவான விளக்கங்களை புராணங்கள் தவிர்த்திருக்கின்றன. ஒரு சில மகாஜனங்களை வேண்டுமென்றே இருட்டடைப்பு செய்கின்றன. ஏனென்றால் அந்த மகாஜன பதங்கள் பௌத்தத்திற்கு ஆதரவாக இருந்தன என்ற காரணத்தை காட்டியே சொல்லுகின்றார்கள். இந்த புராணங்களின் வம்சாவளியை வரலாற்று உண்மை என்று எடுத்துக்கொள்வது எந்த அளவிற்கு தவறானது என்பதற்கு ஒரு உதாரணம். புராணங்களில் மகதத்தை பற்றிய குறிப்பு வருகிறது. மகதத்தை பற்றி ஆண்ட வம்சங்களை பற்றிய குறிப்பு ஜைனத்து புராணங்களிலும் உண்டு, பௌத்த இலக்கியங்களிலும் உண்டு. அப்படி வருகின்ற பொழுது புராணங்களில் வருகின்ற வம்சாவளி இப்படி வருகின்றது. முதல் மன்னர் சிசுநாகர், இரண்டாம் மன்னர் காகவர்ணர், மூன்றாவது க்ஷேமதர்மன், நான்காவது ரௌஜாஸ் சத்ரௌஜாஸ் என்று வருகின்றது, ஐந்தாவது பிம்பிசாரன், ஆறாவது அஜாதசத்ரு, ஏழாவது தர்சகன், எட்டாவது உதயணன், ஒன்பதாவது நந்திவர்தன், 10வது மகாநந்தி. வரலாற்றில் இன்று பல ஆதாரங்கள் மூலம் அறியப்பட்ட வரலாற்றில் இந்த நந்தர்கள் அவர்களுக்கு முன்னால் சிசுநாகர் என்று வர வேண்டும். சிசுநாகர்லேருந்து ஆரம்பிக்கின்றார்கள். ஆனால் வரலாற்றில் பிம்பிசாரன் அஜாதசத்ருக்கு பிறகுதான் சிசுநாகன் வருகின்றான். அப்படி யார் முன்னால் இருந்தார்கள் பிறகு வந்தார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் ஒரு தோராயமாக ஒரு வம்சாவளியை எழுதி வைத்துவிட்ட தவறென்று புரிந்தாலும் கூட அந்த புராணத்தை நம்பகமானது என்று எடுத்துக்கொண்டு வரலாற்றை படைக்கின்றார்கள். இந்த புராணத்தின் அடிப்படையில் வருகின்ற மகாஜனபதங்களை பெரிதும் நாம் உண்மையென எடுத்துக்கொள்ள முடியாது. பௌத்த மகாஜனபதங்கள் என்று வருகின்ற பொழுது இதில் 16 என்பதே பௌத்த இலக்கியத்திலும் ஓரிரு இலக்கியங்கள் வருகின்ற எண்ணிக்கை தான். சரி, ஜனபதம் என்றால் என்ன? மகா என்பது பெரிய, பிரம்மாண்டமான என்ற பொருள்படும். ஜனபதம் என்றால் சிதறி கிடந்த ஆரிய குழுக்கள் ஒரு அரசாக இணைகின்றன.
இனக்குழுக்கள் ஒன்றிணைந்து ஒரு அரசினை உருவாக்குகின்றன. இது ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஃப்ரம் லீனியேஜ் டு ஸ்டேட். இந்த மாற்றத்தை தான் மகாஜனபதம் குறிப்பிடுகின்றது. நாடோடி கும்பலாகவோ உறுதிப்படாத சமூக அமைப்புகளாக அரசியல் அமைப்புகளாக இருந்தவை ஒரு அரசியல் அதிகார பீடமாக மாறுகின்ற அந்த நிகழ்வு, அந்த அமைப்பு ஜனபதம், மகாஜனபதம் என்று பொருள்படும். ஆனால் ஜனபதம் என்பதற்கு பாணினி தருகின்ற விளக்கம் ஒற்றை தலைமையின் கீழ் இருக்கின்ற அரசாட்சி. ஜனபதங்களில் இரண்டு வகை உண்டு. ஒற்றை தலைமையின் கீழ் செயல்படுபவை, கூட்டு தலைமையின் கீழ் செயல்படுபவை. கூட்டு தலைமை என்றால் என்ன? இனக்குழுக்களின் தலைவர்கள், இந்த இனக்குழுக்கள் சிறு இனக்குழுக்களில் பல குடும்பங்களை மாதிரி இனக்குழுக்கள் பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு இனக்குழுவாக மாறும். இப்படி பல இனக்குழுக்கள் இணைந்து ஒரு அரசியல் சக்தியாக மாறுகின்றன. அப்பொழுது அந்த இனக்குழுக்களின் தலைவர்கள், ஒவ்வொரு இனக்குழுவின் தலைவர்களும் ஆட்சியில் பங்கு பெறுகின்றார்கள் ஒரு சங்கமாக. அதனை பாணினி இந்த அமைப்பை சங்கம் என்றே குறிப்பிடுகின்றார். மற்றொரு சொல் கணம் என்பது பல தலைவர்கள் ஒன்றாக அமைந்து தங்களை ஒரு கூட்டணியாக மாற்றிக்கொள்வது. இதை ரிபப்ளிக் என்ற சொல்லை பயன்படுத்துவது தவறானது. ஆனால் பெரும்பாலான வரலாற்று புத்தகங்கள் அவ்வாறு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரிபப்ளிக் என்பதை வைத்து கொண்டுதான் இந்தியா குடியாட்சி தத்துவத்தின் முன்னோடி அப்படின்ட்டு நம்ம இன்றைய பிரதமர் அறிவு பெட்டகம் அவர் சொல்கிறார். ஆனால் இந்த கணங்கள் என்னவென்றால், பல கணங்களின் தலைவர்கள் ஒன்றாக இணைந்து அவர்கள் ஆட்சியை நடத்துகின்றார்கள். கணராஜா, தலைவருக்கு ராஜா என்று பெயர், கணராஜா. ஒரு நடைமுறை சிக்கலை தவிர்க்கும் பொருட்டு அவர்களில் ஒருவரை மன்னராக தேர்ந்தெடுப்பார்கள். பல மன்னர்கள் ஒரு மன்னரை தேர்ந்தெடுப்பார்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அல்லது ஒரு நீண்ட காலத்திற்கு தேர்ந்தெடுப்பார்கள். அவருக்கு பிறகு அடுத்த தலைவர் யார் என்பதை இந்த குழுக்கள் தான் தீர்மானிக்கும். அது பாரம்பரியமாக வருவது கிடையாது. இது ஏன் குடியரசு அல்ல என்று சொல்லுகிறேன் என்றால், இதில் சாதாரண மக்களுக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது.
இனியும் சொல்லப்போனால் ஏறக்குறைய பிரபுக்கள் ஆட்சி. பிரபுக்கள் ஒன்றாக இணைந்து தங்களுக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பது என்று பொருள். ஸோ இந்த முறையில் பல கணங்கள் உண்டு. சில அரசுகள் மன்னராட்சியில் துவங்கி கண ஆட்சியாக, சங்க ஆட்சியாக மாறியது உண்டு. விதேகம், அந்த விதேகத்தை ராமாயணத்தில் ஜனகனோட இணைச்சி பேசுவாங்க. விதேகம் முதலில் மன்னராட்சியில் இருந்தது. ஆனால் புத்தர் காலத்தில் அது இந்த கண ஆட்சியாக மாறுகிறது, சங்க ஆட்சியாக மாறுகிறது. சங்கம் என்பது ஒரு குழுவால் நிர்வகிக்கப்படுவது என்ற பொருளை தருவது. புத்தர் சாக்கிய கணத்தை சார்ந்தவர், சாக்கிய குழுவை சார்ந்தவர். அதை போலவே மகாவீரரும் ஞாந்திரிகாஸ் என்ற அந்த குழுவை சார்ந்தவர். இது ரிபப்ளிக் என்ற சொல், குடியரசு என்ற சொல் பொருந்தாது. அவ்வாறு புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இது இனக்குழு தலைவர்கள் கூட்டமைப்பு என்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது சோலச மகாஜன சபா என்று ஓரிரு பௌத்த இலக்கியங்கள் வருகின்ற 16 அரசுகளை முக்கியமான அரசுகளாக அவர்கள் சித்தரிக்கின்றார்கள். அந்த முக்கியமான அரசுகள் சில கணங்களாகவும் சில ஜனங்களாகவும் இருக்கின்றன. ஜனம் என்றால் பாரம்பரிய அரசாட்சி முறை. அப்போ அந்த முறை புத்தர் காலத்தில் இந்த அரசுகள் முக்கியமாக 16 அரசுகள் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றன. இதை நாம் எப்படி இதை பார்க்கணுன்னா, புராணங்களில் சில கணங்களை இவர்களை சத்திரியர்கள் என்று பொதுவாக குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த கணங்களில் ஒரு சில கணங்களை விராத்திய சத்திரியாஸ் என்று குறிப்பிடுவார்கள். விராத்திய என்றால் தரம் தாழ்ந்த கீழ்நிலையில் அல்ல கீழ் வர்ணத்தை சார்ந்த ஒருவன் சத்திரியனாக மாறுவது என்று பொருள். கீழ்குலத்தான், ஈனகுலம் என்று, ஈன பிறப்பு என்று நாம் இன்றைய வார்த்தை சொல்லுகின்றோம் அல்லவா, அதே போல உண்மையில் சத்திரியன் அல்ல, ஆனால் சத்திரியனாக மாற்றப்பட்டவன். ஆகவே இவன் மற்ற சத்திரியர்கள் இணையவன அல்ல என்ற குறிப்பு விராத்திய சத்திரியாஸ் என்று வருகிறது. மகத மன்னர்களை விராத்திய சத்திரியர்கள் என்று அழைப்பார்கள். குறிப்பாக நந்தர்களையும் மௌரியர்களையும் விராத்திய சத்திரியர்கள் என்று புராணங்கள் குறிப்பிடும். அவர்கள் அடிப்படையில் ஆரிய சத்திரியர்கள் அல்ல என்று பொருள். இதை கணக்கில் கொண்டு பார்க்கின்ற பொழுது என்ன ஆகிறது என்றால், இந்த மகாஜனபதங்களின் காலம் என்பது அரசியல் அமைப்பில் ஒரு மாற்றம் வருகிறது. இனக்குழுக்களாக இருந்தவர்கள் பல குழுக்கள் சேர்ந்து அரசை நிரூபிக்கின்றார்கள் என்பது ஒன்று. இரண்டாவது, புதிய குழுக்குடன் கலப்பு ஏற்படுகிறது என்பது இரண்டாவது.
அந்த புதிய குழுக்களுடன் கலப்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த புதிய குழுக்கு சேர்க்கப்பட்ட ஆரியர் அல்லாத குழுக்களை அரசர் என்ற அந்தஸ்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் அவர்களது பூர்வீகத்தை குறிப்பதற்காக விராத்தியர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவர்களில் பலர் பிராமணியத்திற்கு இணங்கி போனார்கள், சிலர் இணங்க மறுத்தார்கள். இது இந்த மகாஜன பதங்கள் வருகின்ற பொழுது நாம் பார்ப்பது ஒரு சமூக மாற்றம் அங்கே நிலவுகிறது. தூய்மையான ஆரியர்கள் என்று நிலை மாறிவிட்டது. உள்ளூர் மக்களுடன் கலந்து ஒரு கலப்பு இனம் உருவாக வேண்டிய அவசியம் வருகிறது. ஆனாலும் ஆள்பவன் புரோகிதன் ஆகிய இரு தரப்பினரும் தங்களது மேன்மையை நிலைநிறுத்தும் பொருட்டு அந்த ஆசிரம முறையை கொண்டு தக்க வைத்துக் கொள்ளுகின்றார்கள். புதியவர்களை சத்திரியர்களாக ஏற்கின்றார்கள். ஆனால் புதியவர்கள் பிராமணர்கள் ஆவது கிடையாது, ஏற்றுக்கொள்கின்றார். இந்த நிலை வருகிறது. அரசுகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த அரசுகளை உருவாக்குகின்ற பொழுது எந்த அடிப்படையில் ஆட்சியை நடத்துவது என்பதை பற்றிய கேள்வி எழுகின்றது. ஆட்சி என்பது சமூகத்திற்கு தொடர்புடையது. சமூகத்தை இணைத்து ஆட்சி செய்ய வேண்டிய பொழுது அடிப்படைகள் தேவைப்படுகின்றன. நாம் இன்று சட்டம் என்று சொல்லுகின்றோம், சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி என்று சொல்லுகின்றோம். அன்று எழுதப்பட்ட சட்டம் இல்லாத சூழலில் அந்த சட்டம் என்பது மரபின் அடிப்படையிலோ அல்லது அதிகார மையங்களின் விருப்பத்தின் அடிப்படையிலோ இந்த சமூக அரசியல் தொடர்புகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அப்போ அந்த பழைய வர்ண முறை வருகிறது. இந்த மகாஜன பதங்கள் வருகின்ற பொழுது வேறு ஒன்றை குறிப்பிட வேண்டும். ஆரியர்களது மையப்பகுதி இப்பொழுது சிந்துவில் இல்லை, கங்கையும் தாண்டி விட்டது. கிழக்கு நோக்கி வருகிறார்கள். கிழக்கு நோக்கி வர வர அவர்கள் கலப்பு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இந்த அரசியல் மாற்றம் ஏற்படுகின்ற சமூக மாற்றம் நிகழ்கிறது. இந்த புதிதாக சேர்த்து கொள்ளப்பட்ட கலப்புக்கு இணங்கி போன உள்ளூர்வாசிகள், அவர்களது நிலைமை என்ன, இவர்களது உரிமைகள் என்ன, இதைத்தான் பின்னால் ஸ்மிருதிகள் மூலமாக தீர்மானிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் சத்திரியர்களுக்கு இப்பொழுது அவர்கள் ஆட்சியின் அடிப்படையை பற்றி இந்த புரோகித கும்பல் விளக்கம் கொடுக்க ஆரம்பித்தது. இதன் விளைவு தான் பிறகு ஸ்மிருதிகளாக உறுதிப்பட்டது.
இதுவரையில் எழுதப்படாத தர்மங்கள் இப்பொழுது எழுதப்பட்ட விதிகளாக மாற்றப்படுகின்றன. இதன் துவக்கம் மகாஜனபத காலம். இவர்கள் கூறுகின்ற விதிகளை ஏற்க மறுத்தவர்கள் பெரும்பாலும் கணங்களாக இருந்தார்கள். அந்த கணங்களில் பல புரோகிதங்களின் தலைமை ஏற்க மறுத்து கிளர்ச்சி செய்தன.
அதாவது சத்திரியர்களுக்கும் புரோகிதர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் இடையில் நடந்த ஒரு கிளாஷ்ங்கிறது அந்த இடத்துல
அந்த வருது. அந்த சத்திரியர்களில் இரண்டு வகையான சத்திரியர்: ஆரிய சத்திரியர், சத்திரியர் ஆக்கப்பட்ட உள்ளூர்வாசிகள், விராத்திய சத்திரியர். இதில் இரண்டு சத்திரியர்களுமே இவங்க தங்களது முதன்மையை நிலைநிறுத்த விரும்பினார்கள். அந்த முதன்மையை நிலைநிறுத்த விரும்பிய காரணத்தால் தான் தத்துவ விவாதங்களில் அவர்கள் ஈடுபட ஆரம்பித்தார்கள். நான் ஏற்கனவே முன்னே சொல்லியிருக்கேன், இவ்வாறு தான் உபநிடதங்கள் தோன்றின. உபநிடதங்கள் புனிதம் புரோகிதருக்கு மட்டுமே உரியது என்ற கருத்தை மறுத்தவை. புனிதம் அனைத்திற்கும் உண்டு, அனைவருக்கும் உண்டு என்ற தத்துவத்தை அவர்கள் அதை நிலைப்படுத்த விரும்பினார்கள். உபநிடதங்கள் புனிதத்தை பற்றிய விளக்கம் தருபவை. அதுவரையில் இருந்த வேத நம்பிக்கை என்பது புனிதம் சுரர்களுக்கு தேவர்களுக்கு உரியது. அந்த புனிதத்தை ஏற்க வேண்டியது பிறர் பொறுப்பாக சொன்னார்கள். அதை மறுப்பது உபநிடதம். இங்கே புனிதம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆத்மா என்ற அந்த கருத்தியல் இங்கே முன்வைக்கப்பட்டது. இனியும் சொல்ல, ஆத்மா என்ற கருத்தியலுக்கு அதிகமான பரப்புரை தந்தவர்கள் சத்திரியர்கள். இப்போ ஆத்மாவும் உயிருக்கு என்ன வித்தியாசம், அதெல்லாம் நான் இப்போ போக விரும்பலை, அந்த விவாதம் வேறு விதமாக போயிடும். ஆனாலும் உயிர் வேறு ஆத்மா வேறு என்பதாக அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். இந்த ஆத்மா என்பது புனிதமான ஒன்று என்றும் நிலையான ஒன்று என்றும் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆத்மாதான் அனைத்தையும் இயக்குகிறது என்று சொன்னார்கள். அது இயங்குகிறது என்றும் சொன்னார்கள். அது அனைவருக்கும் பொதுவானது என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு சாராருக்கு மட்டும் ஆத்மா இருக்கிறது, மறு சாராருக்கு இல்லை என்று சொல்வதை மறுத்த தத்துவங்கள் இந்த மகாஜனபத காலத்தில் ஏற்பட்ட வர்க்க போராட்டத்திலோ வர்ண போராட்டத்திலோ வந்த விளைவு.
ஃபிலாசபிக்கலி வந்து வேறுபட்டதாக, அதாவது பார்ப்பனியத்திடமிருந்து புரோகிதர்களிடமிருந்து, பார்ப்பனியம்னு சொல்கிறது புரோகிதர் கூட்டத்திடமிருந்து எதிர்த்து எழுதப்பட்ட உபநிடதங்களை இவங்க தங்களுடைய ஆன்மீக தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறாங்களே இந்த கால இப்போ அது.
ஏன்னா பெரும்பாலும் வேதம்ங்கிறது சடங்குகளை கொண்டவை, அதான் இருந்தது. சடங்குகளை மாற்றாக தத்துவம் உருவாக்கப்படுகின்றது.
அந்த சடங்குகள் ஏன்னு சொன்னால் இந்த சடங்குகள் சாரமற்றவைன்னு சொல்கிற தத்துவங்கள். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, சடங்குகள் தங்களுக்கு முக்கியமானவை, அறிவுலகத்தில் தத்துவங்கிறதும் தேவைப்படுது. ஆக இந்த தத்துவத்தை தாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது, தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது என்பதற்காகத்தான் இவர்கள் தத்துவ விளக்கங்களில் ஈடுபட்டார்கள். இந்த வேதாந்தம்னு சொல்கிற வேத மறுப்பு, வேதத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற தத்துவ கருத்துக்கள். வேத சாரம்னா சொல்ல, வேத அந்தம்னாங்க. அந்தம்னா முடிவு கொண்டு வருவது. இது சடங்கை முடிவு கொண்டு வருவோம், தத்துவத்தை வைக்கிறது. வேதத்திற்கு மாற்றாக தத்துவம் கொண்டு வரப்படுவது, அதை வேத சாரமாக மாற்றுவது இந்த விளக்கங்கள் பாஷ்யங்கள் மூலமாக அது நடந்தது. ஆனால் இங்கே என்ன வருதுன்னா, 16 அரசுகள், இனக்கலப்பு, அரசியலில் வந்து ஆட்சி அதிகாரம் வந்து ஒரு பிரிவிலிருந்து மற்ற பிரிவுகளுக்கு மாறுவது, இதெல்லாம் நடந்த காலம். அது விவாதங்கள் வருகின்ற காலம். ஒவ்வொன்றையும் பற்றி விவாதிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில்தான் வேளாண்மை மேய்ச்சல் மட்டுமே நம்பியிருந்த இனக்குழுக்கள் வணிகத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. வணிகத்தை புறந்தள்ளியவர்கள் முன்னர் கடல் கடந்தவனே கடலையே கடக்கக்கூடாது என்று கூறியவர்கள் இப்பொழுது வணிகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் வருகிறது. அதற்கு முன்னால் வைசியா என்றால் மற்றவர்கள் பொதுமக்கள் என்ற பொருளில் வந்தது. இப்பொழுது வைசியா என்றால் வணிகம் உடைமை என்பதாக மாற்றப்படுகிறது. இந்த சமூக மாற்ற வர்ணத்திலேயே பல புதிய விளக்கங்கள் வருகின்றன. புதியல அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கலப்பிற்கு ஏற்றவாறு உபவர்ணங்கள் உபஜாதிகள் உருவாக்கப்படுகின்றன, கோத்திரங்கள் தொடர்கின்றன. ஆனால் இங்கே வந்து இந்த அனுலோமம் பிரதிலோமங்கிறது இந்த காலத்தில் தான் அதிகமாக வருது. அனுலோமம் கலப்பு தவிர்க்க முடியாது, அவர்களே கலப்புக்குள்ளாகின்றார்கள். கலப்புகளுள்ள எந்த கலப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எந்த கலப்பு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது அப்படிங்கிறல, ஆண் உயர் ஜாதிக்காரனாக இருக்கின்ற பொழுது அவன் அடுத்த பிற வர்ணத்தை பெண்களுடன் உறவு கொள்வதை ஏற்றுக்கொள்கிறது என்றால் ஆண் உயர்ந்தவன். ஆணாதிக்கத்தில் வர்ண மாற்றம் ஏற்படுவது கிடையாது. உயர் வர்ணம் ஆணாதிக்கம் இரண்டும் கலந்துடைய அனுலோமம். பிரதிலோமம் என்றால் கீழ் வர்ணத்து ஆண் மேல் வர்ணத்தில் உறவு கொண்டு ஆதிக்கம் பெறுவது, அது தண்டனைக்குரியதாக மாற்றப்பட்டது. இது எல்லாம் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்ட காலம் புத்தர் காலம். மகாஜனபதம் என்று வருகின்ற பொழுது பெரும்பாலான இலக்கியங்கள் புத்தரை தொடர்பு பிடித்து தான் பேசுகின்றன.
புத்தனுடன் உறவுகள், வாதங்கள், விவாதங்கள் எல்லாம் பேசப்படுகின்றன. இந்த மகாஜனபதங்களில் நம்ம பார்க்குறதுல குரு பாஞ்சாலம்னு உண்டு, கோசலம் உண்டு. ஆனால் இந்த குறிப்புகளில் மகாபாரத கதைகள் வருவது கிடையாது. இந்த குறிப்புகள் ராமாயணம் வருவது கிடையாது புத்த குறிப்புகளில். ஆனால் இந்த மகாஜனபதத்தை பற்றி பேசுகிற குறிப்புகளை பின்னால் பார்க்குறதுல இவங்க மகாபாரத போர் அதை மையப்படுத்தி அதன் காலத்தை கணிப்பதற்கு மகாபாரதத்தை கொண்டு வர்றாங்க. மகாபாரதத்தை தொடர்பு படுத்துவது பின்னர் ஏற்பட்ட நிகழ்வு. இந்த மகாஜனபதம் இருக்கின்ற பொழுது சமூகம் மாற்றம் வருகிறது, சிந்தனை மாற்றம் வருகிறது, அமைப்பு மாற்றங்கள் வருகின்றன. இனியும் சொல்லப்போனால் மக்கள் கிழக்கிலும் தெற்கிலும் பரவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். பரவுதல் என்றால் ஒரு பிரிவு மற்ற பிரிவின் மீது பிரிவினை ஒழித்துவிட்டு அங்கே புகுவது என்ற பொருள் அல்ல, புகுந்த பகுதியில் ஆதிக்கம் பெறுவது என்று பொருள். இந்த நிகழ்வுகளெல்லாம் இந்த காலத்தில் வருது. மகாஜனபத காலத்தில் தெற்கில் இவர்கள் வரவில்லை, கிழக்கில் வருகின்றார்கள். தெற்கு பகுதியில் இவர்கள் குறிப்பிடுகின்ற ஒரே பகுதி அசாகா அஸ்மகா என்று கூறப்படுகின்ற பகுதி. இந்த அஸ்மகா என்ற பகுதி உறுதியாக தெரியவில்லை. ஆனால் பின்னர் வருகின்ற புராணங்களில் குறிப்புகள் எப்படி கோதாவரி நதிக்கரையில் என்ற ஆந்திரத்தை மகாராஷ்டிரத்தையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள். தெற்கு நோக்கி வரவில்லை. அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டில் ஆரியர்கள் தெற்கில் ஆதிக்கம் பெறவில்லை. ஏறக்குறைய தெற்கு தெரியாத பகுதியாக இருக்கிறது. அதனால் இப்போ இன்று இந்துத்துவவாதிகள் சொல்கின்ற இந்தியா முழுமையும் ஆரியர்கள் அல்லது பிராமணர்கள் பரவி விரவி எங்கு மாற்றி புரிந்து கொண்டிருந்தார்கள் என்ற தத்துவம் இந்த குறிப்புகள் எடுத்தாலே இல்லைன்னு ஆயிடுது. புராணங்களில் கூட தெற்கு இல்லை, மகாஜன பதங்கள் தெற்கு இல்லை. அதன் உறுதியான பகுதின்னு சொல்றதில் மகதம் குறிப்பிடப்படுகிறது. ஒரு மகதத்தின் ஒரு போட்டியாளனாக லிச்சாவி குறிப்பிடப்படுகிறது. கோசலம் ஏறக்குறைய சிதைகின்ற பகுதியாக காட்டப்படுகிறது. பிரசேனஜித்துங்கிற மன்னன் மகதத்தில் வந்தான், ராஜகிரகத்தில் வந்தான், இறந்து போகிறான். அவனது ஆட்சியை அவனது மகனாலேயே, இந்த வேறு குலத்தில் பிறந்த பெண்ணுக்கு, வேறு குல பெண்ணுக்கு பிறந்த மகனால் கவரப்படுகிறது ஒரு பிராமண அமைச்சனின் ஆலோசனையின்படி என்பதாகலாம் கதை வருது. இப்போ கோசலம் வீழ்கிறது, காசி வீழ்ந்து விட்டது.
விதேகம் அது பிரபுக்களாட்சியாக மாறிவிட்டது. லிச்சாவி என்பது அவர்கள் சொல்லுகின்றபடி 8 அல்லது 9 அரசுகள் இணைந்த ஒரு கூட்டாட்சி. ஜனபதமே கூட்டாட்சி, கணபதமே கூட்டாட்சி, என இனக்குழுக்கள் ஒன்றாச்சு. அந்த கூட்டாட்சியின் கூட்டாட்சியாக வருவது லிச்சாவி போன்றவை. மல்லர்கள் கூட்டாட்சி உண்டு. அதே போல் ஒரு 7, 8, சில முறை 18 அந்த கணக்குழுக்கள் சேர்ந்து அமைத்த ஆட்சியை பற்றியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவையெல்லாம் இருக்குது. இதில் என்ன நம்பகத்தன்மைன்னா, இதில் வருகின்ற ஏறக்குறைய அனைத்து அரசுகளையும் அலெக்சாண்டர் காலத்து கிரேக்க குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. ஆகவே இவை நம்பகத்தன்மை பெறுகின்றன. புராணங்களுக்கு நம்பகத்தன்மை கிடையாது. அவை வெகு பின்னால் எழுதப்பட்டவை, 2000 காலத்திற்கு முன்னால் நடந்தவையாக கற்பனை செய்து எழுதப்பட்டவை. ஆகவே இது மகாஜனபதம்ங்கிறது இந்திய வரலாற்றில், அதுவும் வட இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு அரசியல், சமூக, சமய சிந்தனை மாற்றத்தை குறிப்பிடுகின்ற பகுதி.